வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் சிக்கன் எடுத்திருக்கிறோம். கிரீன் சிக்கன் கறி சமைக்க போகிறோம். கிரேவி வச்சு சமைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த சிக்கனை வந்து நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். சிக்கனை வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரவிட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் வச்சு சுத்தம் செஞ்சுக்கிடுவோம். இங்கிட்டு போ வெள்ளையா. கோவத்தை பத்தியான அவருக்கு எப்படி வருது கோபம். இங்கிட்டு போ, அவன் சோத்த திங்காத, கொத்திருவான் மறுபடி. என்னதான் கிரேவி வைக்க.
சீலா மீன் தான் கொண்டு வந்தா இதை கொண்டாந்து வைக்கிறேன்.
போதுமா? கிரீன் சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்மளுக்கு தேவையான பொருள் மல்லி, புதினா, மல்லி இலை, புதினா இலை, இஞ்சி பூண்டு. இதை அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிருவோம் கிரேவிக்கு. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புதினாவை அரைச்சிக்கிருவோம். இப்போ மிளகாயை வச்சு அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
இப்போ நாங்கள் கிரைண்டர் கிரேவிக்கு வந்து நாங்கள் என்னென்ன எடுத்திருக்கோம்னு பாருங்கள். கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி, வத்த பொடி, பட்டை, ஏலக்காய், தயிர், இஞ்சி பூண்டு, புதினா, மல்லி இலை அரைச்சி எடுத்திருக்கோம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கு, வெங்காயம். இப்போ பட்டையும் ஏலக்காயும் எண்ணெய் சூடேறிட்டு தாளிச்சுக்கிடுவோம். அது நான் பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயத்தோட பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கறியை சேர்த்துருவோம்.
இப்போ வந்து நம்ம கிரீன் சிக்கன் கறி கிரேவிக்கு வந்து நம்ம பொடியெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். நான் மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, வத்தப்பொடி இப்போ சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா விரைவி விட்டாச்சு. நம்ம மூடி வச்சிருவோம். இப்போ வெந்திருக்கான்னு பார்ப்போம் நல்லா. நாங்கள் தண்ணி ஊற்றவே கிடையாது. சிக்கன் ஏற்கனவே தண்ணி விடும். இப்போ வந்து மல்லி இலை, புதினா, மிளகாய். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வச்சுக்கிடுவோம். அவ்வளோதானம்மா? கிரீன் கிரேவி ரெடி ஆகிருச்சு பாருங்க. கிரேவி ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கிடுவோம். கிரீன் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிருச்சு பாருங்க.
கிரேன் சிக்கன் கிரேவி ரெடியாகிருச்சு. நல்லா கம கமாண்டு வாசம், ஆனால் சுட சுட இருக்குது. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. சுட சுட இருக்கு. அப்படி ஒரு சுவை டேஸ்ட்டுங்க. அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்டான கிரேன் சிக்கன் கிரேவி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மெத்தடில் நீங்களும் சமைச்சு பாருங்க. சுட சுட இருக்குது. சிக்கன்லாம் நல்லா பஞ்சு மாதிரியே வெந்துருச்சுங்க, மாவு மாதிரியே. அந்த மல்லி இலையும் புதினாவும் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே கலந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வேற லெவல் தாங்க. நான் சாப்பிட்றத பார்த்து உங்களுக்கு எச்சி வரும். மறக்காம நீங்களும் வந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிடலாம். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உப்பு உரப்பு காரம்லாம் செம்ம தூக்கலுங்க. நான் வளர்க்குற வாத்துங்க புல்லாவேரும் இந்த சிக்கன் வாடைக்கு வந்துட்டாங்க பக்கத்துல. வாங்க வாங்க, உங்களுக்கு தான் இறம் இருக்குது, வாங்க வாங்க, அடிப்பேன். கறியெல்லாம் பாருங்க நல்லா மாவு மாதிரி வந்துருச்சு. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு கிரேவி.
கிரீன் சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேற லெவலு தாங்க. இதே மாதிரி நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமாக சமைச்சு குழந்தைகள் வர நீங்கள் சாப்பிடுங்க குடும்பத்தோட சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.